அன்பான மக்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அருண் பயஸ் மடகி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று டிசம்பர் 30, 2025 ஆம் ஆண்டின் கடைசி மாதம். இன்று என் மறைந்த தந்தை அப்போஸ்தலன் பிஎஸ் ஜோகிம் மடகி மற்றும் என் தாயார் லில்லி பிஎஸ் மடகி ஆகியோரின் 29வது திருமண ஆண்டு விழா. அவரது பைபிள் வசனங்களில் ஒன்றை குறிப்பிடுகையில், புனித யோவானின் பரிசுத்த நற்செய்தி, அத்தியாயம் 16, வசனம் 33 இல் அவர் கூறினார், என்னில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படி நான் இவற்றை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், ஏனென்றால் நான் உலகத்தை ஜெயித்தேன். மற்றொரு பைபிள் வசனத்தை குறிப்பிடுகையில், ரோமர் புத்தகத்தின் பெயரில், அத்தியாயம் 5, வசனம் 5. அவர் கூறினார், நம்பிக்கை வெட்கப்படுத்தாது, ஏனென்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியின் மூலம் கடவுளின் அன்பு நம் இருதயங்களில் ஊற்றப்பட்டுள்ளது. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போதே எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.